இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா முரல்னு பேரு. மீன் எவ்வளோங்கய்யா?
முழுசா ஐயாயிரம் ரூபா. அப்படியே மூன்று நாலாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. டூ கிராப் நண்டு இருக்குங்க.
கிலோ கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிலோ. மணல் போல எனக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸ்ரீலங்காவில் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில். இதுக்கு எதுக்குடா வந்துருக்கீங்க கேட்பீங்க. சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஊர் ஃபுல்லாக சுற்றலாம் தாங்க வந்தோம். வந்த இடத்துல வந்துட்டு நம்ம அண்ணன் வந்துட்டு அலஸ்டின் அண்ணன், அவங்கள பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
அலஸ்டின்
அடுத்து வந்துட்டு வணக்கம் அண்ணன், கஜன் கஜன் விளாக்ஸு அண்ணன் வந்து அலெக்ஸ்டின் ராக்ஸ் விளாக்ஸு.
வணக்கம் வணக்கம். கஜன் கஜன்
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் ஃபேமஸான யூடியூபர்ஸ் அண்ணன். அடுத்து வந்துட்டு நம்ம அண்ணன், அண்ணன் பேர் என்னண்ணா? ஜெரின் அண்ணா. இவங்க மூணு பேர் கூட தான் நம்ம வந்துட்டு ட்ரிப் அடிக்க போகிறோம். இந்த ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுற்ற போகிறாங்க. இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நம்ம ஊர் மீன் மீன் மார்க்கெட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் வந்து எல்லா சைடும் நீங்கள் போனாலும் தெரியும் எப்படி இருக்கும். நம்ம ஆல்ரெடி வீடியோ நிறையா போட்டாச்சு. ஆனால் ஸ்ரீலங்காவில் உள்ள மீன் மார்க்கெட்டுக்கு நம்ம இதுவரை வந்தது கிடையாது. சரி வந்துட்டோம், எப்படி இருக்குது மீன், என்னென்ன மீன்லாம் இருக்குது, எவ்வளோ விலை அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு நம்ம ஊரில் உள்ளவங்களே ஸ்ரீலங்காவில் இருந்தால் மீனை பிடிச்சிட்டு வந்து அங்கே விற்கிறாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு நான் பார்க்கணும்ல. அதுக்காக கிளம்பி வந்தாச்சு. போய் பார்க்கலாமாண்ணா?
கட்டாயம் பார்க்கலாம்.
வாங்கண்ணே.
இது வந்து பெருசா அந்த கூறுற
ஒரு வழியாக நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்தோடனே பாருங்க நிறைய மீன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சீலா மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, அடுத்து வந்துட்டு கண்ணாடி பாறை இருக்குது, நிறைய வகை மீன் இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய மீன் இருக்குது பாருங்க. முரல். இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா முரல்னு பேர். இது எப்படி இருக்குன்னு நானும் சாப்பிட்டது கிடையாது. நம்ம ஊரில் பார்த்துருக்கேன், நான் சாப்பிட்டது இல்லை இது வரைக்கும். இப்போ இந்த மீனோட விலையெல்லாம் இப்போ நம்ம வந்து கேட்டுருவோம் உங்கள்கிட்ட. ஐயா அந்த மீன் எவ்வளோங்க ஐயா கிலோ?
இது கிலோ இல்லை, கூறு முழுசா ஐயாயிரம் ரூபா. அப்படியே
முழுசா ஐயாயிரம் ஒரு மீன். ஐயாயிரம் ரூபா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்? நம்ம ஊர் காசுக்கு, எங்கள் ஊர் காசுக்கு
உங்களோட ஒரு காசுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா வரும் உங்களோட ஒரு காசுக்கு.
எங்கள் ஊர் காசுக்கு ஆயிரத்தி ஐநூறு.
ஆ
எங்கள் ஊரில் இது வாங்கணும்னாலே எங்கள் ஊரில் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே போயிடும் இந்த மீன்.
சரியா? அப்போ இங்கே மீன் மலிவு மலிவு.
மீன் ஆமாம், இந்த மீன் ரேட்டு கம்மியாக இருக்கா தெரியல, மற்ற மீன் கேட்டு பார்த்துருவோம்.
மற்றது நீங்கள் இந்த
இது என்ன மீன்னா?
ஒரு ஒரு மூன்று நாலாயிரத்தி ஐநூறுரூவா மூன்றும்.
மூணு நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
பரவாயில்ல, நம்ம ஊர் காசுக்கு அப்போ எவ்வளோ வரும்? ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறுவா முந்நூறுரூவா அப்படி வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. பரவாயில்லைங்க. மூணு மீன் பாருங்க, நல்லா பெரிய பெரிய மீனுங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மீனே வந்துட்டு ஒரு கிலோ சைஸுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒன்றரை கிலோ கிட்ட நிற்கும்.
ஒன்றரை கிலோ கிட்ட நிற்கும் பாருங்க. இது வந்துட்டு எப்படின்னா கூறு போட்டு விற்கிறாங்க.
இது பா பாரு கொடி பாரு, கொடி கொடிவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படியே முழு.
கண்ணாடி பாறை. ஓ கொடிவா, ஓகே. இது என்ன ரேட்டுங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ முழுசு
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆமாம், எங்கள் ஊரில் ஐநூறுரூபா கிட்டக்க வரும்.
ஓ ஐநூறுரூவா கிட்ட வரும்.
பரவாயில்ல, இந்த மீன் ஐநூறுரூவாய்க்குன்னா எங்கள் ஊரில் நாங்கள் தாராளமாக வாங்கிட்டு போயிடுவோம்.
நாலு மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஏங்க எனக்கு தெரிஞ்சு எங்கள் நம்ம ஊர் ரேட்டை விட இங்கே இங்கே வந்துட்டு மீனோட ரேட் வந்து ரொம்ப க ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு மீனோட ரேட்டு எவ்வளோன்னு தெரியும் உங்களுக்கு. மார்க்கெட்டுக்கு போனாலே அவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கும். சாதாரண ஒரு சின்ன மீன் எடுத்தாலே அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உயிரோட வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம ஊரில் களி நண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சேத்துல இருக்குமே அந்த நண்டு கடல் சைடில்.
உயிரோட கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த நண்டு வந்துட்டு ஒரே சைஸில் இருந்த பெரிய நண்டு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும் இந்த நண்டு.
இது சின்ன நண்டு, இதை விட பெரிய நண்டு வரும்.
ஓ ஆமாம், பெரிய நண்டு.
இதில் பெரிய நண்டு எல்லாம் வரும்.
அது என்ன ரேட் வரும் ப்ரோ? இந்த இந்த நண்டுக்கு என்ன ரேட்டு இப்போ?
இந்த நண்டு கிலோ கணக்கெல்லாம் கொடுப்பினோம். அது தனியாக ஒரு நண்டு நாலாயிரம் ரூபா மூவாயிரம்.
ம் ஒரு நண்டு. ஆமாம், ஒரே நண்டு எங்கள் ஊர்லேயே வந்துட்டு ஒரே கிலோ ஒரு கிலோ சைஸ்லாம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராப் நண்டு இருக்குங்க. இது வந்து நம்ம ஊரில் வந்துட்டு செம்ம ரேட்டு போகும் இந்த நண்டு. ஆனால் இங்கே எவ்வளோன்னு தெரியல, குஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளோங்கண்ணா? இந்த
கிலோ கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவாண்ணு.
கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறு பெரிய நண்டு, மண்ணண்டு பெருசு ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ.
என்னங்கண்ணா
சின்ன நண்டா வாய்க்கு பிள்ளை அஞ்சூறு அறநூறு ஆயிரத்தெல்லாம்.
கிலோ ஆயிரத்தி ஐநூறு. ம் இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நல்லா நல்லா அருமையான நண்டுங்க. எவ்வளோண்ணா அது?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிலோ.
ஓ அஞ்சூறு அஞ்சூறு பெரிய இறால்.
ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த நாள் அது சின்னது கிலோ ஆயிரம் ரூபா.
இது கிலோ ஆயிரம்.
ஓகே. இது என்ன மீன் அதெல்லாம்? இதெல்லாம் எப்படின்னா வேற.
இதெல்லாம் வேறு வேறு.
இது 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 இங்கே
இதில் என்ன என்ன உங்களுக்கு வித்தியாசமா இருக்கு? இந்தியாவில் இல்லாத இங்கே என்ன இருக்கு?
இந்தியாவில் எல்லா மீனும் இந்தியாவில் இருக்குது.
இருக்கு. ஆனால்
ஆனால் ஒரு சில மீன் மட்டும் பார்க்காத மாதிரி இருக்கு. ஆனால் எனக்கு தெரியல, இருந்திருக்கலாம், நான் பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ ஆ ரைட்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா திருக்க வச்சிருக்காங்க. திருக்க மீன் எவ்வளோன்னு கேட்போம்.
எவ்வளோ எவ்வளோ இது?
அண்ணா திருக்க எவ்வளோண்ணா?
எவ்வளோ போதையா இருக்க? எழுநூறுவா.
ஆ மூணு எல் உங்கள் ஊர் காசுக்கு எழுநூறுபா.
மூணு மொத்தம் எழுநூறுவா. ஓ ஓ எழுநூறுவா.
பரவ ஏங்க நம் எழுநூறுவானா எங்கள் ஊரில் எவ்வளோண்ணா வரும்?
ஒரு நூற்றி.
நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்லைங்க. மூணு நூற்றம்பது ரூபானா ஓகே தாங்க. இங்கே பாருங்க, வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு மீனை நம்ம ஊரில் வந்துட்டு கிட்டத்தட்ட இரநூறுவாய்க்கு விற்றுருவாங்க எப்படியா இருந்தாலும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன் இருக்குது. இதோட விலை எவ்வளோன்னு கேட்போம், என்ன மீன் கேட்போம். இது என்ன மீனுங்க இது?
சுவாப்பாறை.
சுவா எவ்வளோ இந்த மீன் ரேட் எவ்வளோண்ணா?
ஆ இது கிலோ உங்களுக்கு முந்நூறுவா போடுதுண்ணா.
இந்த மீன் எவ்வளோ கிலோ? கிலோ முந்நூறுரூவா.
ஓ
இப்போ இது எவ்வளோண்ணா கனவாலாம்?
கனவான ஒரு ஒரு சைஸு ஒரு ஒரு சைஸு போது இருக்குது.
சார் இந்த சைஸ் எவ்வளோண்ணா?
இது கிலோ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இது ஆயிரத்தி அறநூறு.
இந்த இறால்லாம் எவ்வளோ போகுதுண்ணா?
இறால் நண்டைக்கு ஆயிரத்தி அறநூறுவா போகுதுண்ணா.
ஆயிரத்தி அறநூறுவா போகுது. ஓ இது என்ன மீன் அது? ஓரா மீன். இது எவ்வளோண்ணா போகுது?
இது இப்போ ஒரு மீன் ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறுவா போகும்.
ஒரு மீன். ஓ இந்த வீடியோ எடுத்துருந்தானே கரெக்டாக இல்லை பாதியில சரி பார்த்துருக்கீங்களா?
யூடியூப் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றிண்ணா. பாரு நம்ம வீடியோ பார்த்துருக்காங்களா ஸ்ரீலங்காலேருந்து.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, தேங்க்ஸ்ண்ணா. இப்போ என்னண்ணா?
என்ன கட்ட எப்போ வந்து எப்போ வந்து வந்தது நேற்று நேற்று தான் பார்த்தாங்க.
நேத்தி தான் வந்தேன், நேத்தி தான் வந்தேன், நேற்று தான் வந்தேண்ணா.
தமிழ் ப்ரோட ரெண்டு போட்டாங்க.
ஆமாம் ஆமாண்ணா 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 நேத்தி தான் வந்தோம். இப்போ எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம்னு அப்படியே வந்தாங்கண்ணா.
பார்க்கலாம். சந்தேகம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது இங்கே இந்த கொழும்புக்கு.
நீங்கள் எங்கே இறால் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா அதெல்லாம்? ஓ அப்படி. இங்கேருந்து எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் எடுத்து போ அனுப்புறீங்க?
இது இன்றைக்கு விலை கோல்சர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றம்பது.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது. பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு. இது எந்த நாட்டுக்கு போகுதுண்ணா?
இது கொழும்புக்கு, எங்கட கொழும்புக்கு தான்.
ஓ இங்கேருந்து எடுத்து அங்கே குழம்புக்கு அனுப்புறீங்களா?
பேலிய கூட மார்க்கெட். கொழும்பு கொழும்புக்கு கொழும்புலாம் அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணி போகிறாங்க செய்து
இங்கே யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் இங்கால பகுதியெல்லாம் இந்த மீன்கள் கடல் உணவுகள்லாம் கணக்கு ஸ்பெஷலாக வரும்.
ஓ சரிங்க சரிங்க. ஆ
இங்கே இருந்தால் வந்து இலங்கை பூராமே வந்து அனுப்பிவிடும்.
இங்கேருந்தா இலங்கை ஃபுல்லாக நீங்கள் அனுப்புறது.
ஓ ஓ நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தால் இந்த கடல் உணவு நண்டு இறால் மீனெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
ஓகே. நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இங்கே ரேட் அதிகமாக இருக்கிற இறால் வந்துட்டு அங்கே எக்ஸ்போர்ட் ஆகி போய் கம்மியாகுது. அது உண்மையா பொய்யா?
ஆ ரைட், ஓகே கிட்டத்தட்ட அப்படிதான் போகுது.
அப்படிதான் போகுது.
நாங்களும் வெளியிடங்களை போய் பார்க்க இப்போ இங்கே கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஆனால் அங்கே கொஞ்சம் குறை குறைவாக இருக்கும்.
ஆ
ஆனால் இங்கே உடனே இப்போ பிடிச்சிட்டு நீங்கள் உடனே பக்கத்தில் வச்சே சாப்பிடலாம்.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ம் ம் இப்போ என்னன்னாக்கா ஒன்றும் இல்லைங்க, இங்கே மீனை பிடிச்சி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த குழம்பு சைட்லலாம் அங்கே வந்துட்டு விற்கிறாங்க.
அதுன்ற ருசி வந்து வேறையாக இருக்கும்.
ஸ்ரீலங்கா எல்லா இடத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே போனோம்னா இங்கே பிடிக்கிற மீனோட ரேட்டு அங்கே குறைவாக இருக்குதான். இவங்க வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கும்போது ரேட் அதிகமாக இருக்குங்கிறாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டோம். எல்லா நம்ம கிடை நம்ம ஊரில் கிடைக்கிற மீன் தான் கிடைக்குது. ஆனால் என்னன்னா இங்கே வந்துட்டு கொஞ்சம் விலைக்கு வந்து ரொம்ப குறைவாக கிடைக்குது. நம்ம ஊரில் காணாங்கழுத்தின்னு சொல்கிற மீன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உம்லான்னு சொல்கிறாங்க. இது விலை எவ்வளோன்னு கேட்டு போனால் இது விலை எவ்வளோண்ணா?
இதெல்லாம் கிலோ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறுரூவா போடலாம்.
அவ்வளோதான் போகுமா? சரிண்ணா சரிண்ணா. நம்ம ஊரில் வந்துட்டு சாதாரண மூணு மீனை வச்சே நூறுரூவா நூற்றம்பது ரூபா விற்பாங்க. இங்கே பார்த்துங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு ரொம்ப கம்மி. எவ்வளோ நீங்களே பார்த்துங்க. நம்ம ஊர் காசுக்கு இந்த ஊர் காசு மூணு மடங்கு அதிகம். ஆ சரிங்கண்ணா. சைடு வந்துட்டு இருந்தேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதோ கலர் கலர் ஏதோ தெரிஞ்சுது. சரி ரிட்டன் வண்டி எடுத்து வந்து திருப்பி வந்து பார்த்தோம். பார்த்தா பாருங்க அந்த டின்னு இருக்கு பாருங்க. நம்ம ஊரில் அந்த கட் வீணா போன டின்னுலாம் இருக்கும் பாருங்க. அதே மாதிரி டின்னில் வந்துட்டு அழகாக பெயிண்ட் பண்ணி அப்படியே ஒரு விளையாட்டு சாமானாக மாற்றி வச்சிருக்காங்க சின்ன பசங்களுக்கானது.
இல்லை, இது பெயிண்ட் பண்ணல, இந்த
இது அதே
டின்னே இந்த கலர் தான்.
டின்னே இப்படி தான் இருக்கும்.
ஓ டின்னே இப்படி தான் இருக்குமா?
டின்னே இப்படி தான் இருக்கும். அதை ஒரு மாட்டு வண்டி ஷேப்புக்கு வந்து செய்திருக்காங்க.
சரி, மாட்டு வண்டி அது.
ஏ ஆமா,
மாட்டு வண்டி ஷேப்புக்கு பாருங்க.
சூப்பரு.
அது சுத்துமா?
மாட்டு வண்டி இதில் இதில் மேலே இருக்கு பாருங்க
அது
ஆ, அடிங்க மேலே மேலே. அதை இது பண்ணுங்க, ஓட்டுங்க.
ஐயா. ஆ, இது சுத்த சுத்த அடிக்கும். என்ன இது உருட்ட உருட்ட அடிக்கும்.
ஆ கீழே இழுக்கணுமா?
கீழே
இழுத்து பார்ப்போம் போகிறதானே. இது இது நல்ல ஒரு இதாக இருக்கு. இதெல்லாம் இது நாங்களும் இது மாதிரி சின்ன வயசுல வந்துட்டு களிமண்ணில் செஞ்சு விளாடுவோம்.
சுப்புக்கு வயசு குறைஞ்சிட்டு.
ஏ இங்க பாருங்க ஐயா, போலதான் அடிக்குதுயா, அருமையா இருக்கு ஐயா. ஒரு வழியா நம்ம வந்துட்டு மீன் மார்க்கெட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க. நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊரில் நம்ம ஊரில் இருக்கிற மீன் மார்க்கெட்டை விட இங்கே மீன் மார்க்கெட் சின்னதாக இருந்தாலும் விலை ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் வந்தீங்கன்னா வந்துட்டு ஸ்ரீலங்காவில் வந்துட்டு காக்கை தீவுங்கிற இடத்துக்கு வந்து பாருங்க. யாழ்ப்பாணத்தில் காக்கை தீவு. இங்கே வந்தீங்கன்னா மீன் வாங்கி நீங்கள் சமைக்கலாம், உங்களுக்கு தேவையான மீனை வாங்கிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அலெக்சின் ராக்ஸ் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு யூடியூப் சேனல். இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா வகையான ஃபுட் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னா அண்ணனோட ஃபுட் இவங்கள்ட்ட சஜஷன் கேட்டுக்கலாம், எந்த ஃபுட் நல்லா இருக்கும்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கஜன் பிளாக்ஸ் அண்ணா. இவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு எங்கே என்னென்ன ஒரு ஸ்பெஷலோ எல்லா வெளிநாட்டிலையும் போயிட்டு அவங்கவுங்க அந்தந்த ஊரோட ஸ்பெஷலை வந்துட்டு எடுத்து காட்டுவாங்க. போய் பாருங்க இவங்க சேனலில். மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டாட்டா பாய் பாய்.